திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் புது வருட பிறப்புக்கு உண்டான பதிவுகளும் நம்ம சேனல்ல வரும். அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்ன யோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதே போல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் வக்ர கதியில இருக்கார். குரு வக்ரமா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்துட்டீங்கன்னா பணம், நகை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா தனுசு வீட்டுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 20ஆம் தேதி வரப்போகிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாயும் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு, கட்டுமான பணி, அழகு சாதனம் சம்பந்தப்பட்ட இது போல இருக்கக்கூடிய லக்ஸரியான ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா தனுசு வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 15ஆம் தேதி அவரும் தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் தேதி பாத்துட்டீங்கன்னா விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். நேரா இப்ப இருக்கக்கூடிய இந்த தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகத்தையும் குரு பார்க்கிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி விஷயங்களை அவர் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசி ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார். வக்ர காலகட்டங்கள்ல நிறைய டிப்ரெஷன், நிறைய ப்ரெஷர், எடுத்த காரியம் எல்லாமே கொஞ்சம் நடக்கல, கோபம் அதிகமா வந்தது, என்ன பண்றதுன்னு தெரியல, தன் மீது பழியை போடுவது, தப்பே பண்ணலினாலும் அந்த பழியை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் கும்பத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்ப கும்ப ராசி அதிபதி வக்கர நிவர்த்தி ஆனவுடனே உங்களுக்கு ஒரு மனசு ரிலீஃப் ஆயிருக்கும். இருப்பினும் சனி முடிவு காலம் இல்லையா, கொஞ்சம் தெளிவா இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் எதனால ஏன் அப்படிங்கிற தெளிவை கண்டிப்பா அது சனி பகவான் கொடுத்தே தீரணும், கொடுத்திருப்பார் ஏகதேசமா. அப்போ குரு பகவானும் வக்ரமாகிறார். குரு பகவான் யாருன்னா 2 மற்றும் 11ஆம் அதிபதி, தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் வக்ரமாகிறார் 5ஆம் வீட்டுல. நல்ல அமைப்பு. வக்ரமாக இருக்கிறதுனால வருமானத்துல கொஞ்சம் சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் கூட எப்படியும் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தையும் கொடுத்துருவார். குடும்பத்திலையும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது நல்லது.
அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா 3 மற்றும் 10ஆம் அதிபதியானவர் 11ஆம் வீட்டுக்கு வரப்போறார். இப்ப லாபம் பெருக போகுது. உங்க முயற்சிகளுக்கு உண்டான வருமானம் வரப்போகுது. எவ்வளோ எஃபோர்ட் போட்டு நீங்க கடின உழைப்பு போட்டு தொழில் பண்றீங்க, கடின உழைப்பு போட்டு வேலை செய்யறீங்க, ஒரு விஷயம் ஒரு குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றீங்க, குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் எந்த மாதிரி உங்களுடைய கடினமான உழைப்பு நீங்க எதுல போட்டீங்கனாலும் அதற்குண்டான ஒரு கிரெடிட் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அது வருமானம் நிச்சயமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் கொஞ்சம் வளர்ச்சி. 10ஆம் அதிபதி 11க்கு வரப்போறாரு 7ஆம் தேதி கூட தனுசு வீட்டுக்கு. அப்போ வருமானம் பெருக போகுது. குரு பார்வையில் இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சிகளும் உண்டு. அடுத்தது சுக்கிரன் 20ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் வீட்டுலதான் இருக்காரு. அதற்கு மேல இங்க வந்தாலும் குரு பார்வை. அப்போ அப்பா அம்மா மூலமாக உதவிகள் கிடைக்கிறது, அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது நல்லா தான் இருக்கு இந்த மாசம். அடுத்தது குரு பார்வையில் 20ஆம் தேதிக்கு மேல வந்தாலும் கூட நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. 11இல் சுக்கிரன் வரும்பொழுது ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாக லாபமும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாக லாபமும் நிச்சயமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 8ஆம் அதிபதி, 5 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா துலாம். அடுத்தது விருச்சிகத்துக்கு வர்றாரு. அவரும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய அதாவது தொழில் ஸ்தானத்துல ஒரு 3 கிரகங்கள் 4 கிரகங்கள் சேர்க்கையாகுது. அப்போ தொழில் பெருக போகுது. 4 மடங்கான வளர்ச்சி அல்லது 4 வகையான தொழிலை நீங்க செய்ய போறீங்க. செய்யக்கூடிய இடத்துலயே கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்றது, தொழில் வளர்ச்சி கூட நிறைய விஷயத்தை கத்துக் கொடுக்க போகுது, நிறைய ஐடியாஸ் தோண போகுது. இதெல்லாமே இந்த மாதம் கும்பத்துக்கு நிச்சயமா நடக்கும். இப்போ 5 கூடையில 10ல இருக்கும்போது உங்க தொழிலை கூட உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்துருவீங்க, அல்லது நீங்களும் உங்க குழந்தைகளும் சேர்ந்து தொழில் பண்றது இந்த அமைப்பையும் கூட ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப அவரே உங்களுக்கு 8ஆம் அதிபதியாகி 10ல இருக்கும்பொழுது பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமே ஒரு நல்ல லாபத்தை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய புதிய 8ஆம் இடங்கள் புதிய கண்டுபிடிப்புகள், நிறைய சிந்தனைகள், புதுசு புதுசா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யோசிக்கிறதெல்லாம் 8ஆம் இடம் தான். இந்த சயின்டிஸ்ட் சம்பந்தப்பட்டது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் தான். இப்போ என்னன்னா அவர் 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலை பத்தின புதிய சிந்தனைகள் அப்படிங்கிறது உண்டு. ஏன் தொழில் நமக்கு இப்படி ஆச்சு, நீ வேற என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய யோசனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்கு, ஜெயிக்கக்கூடிய மாதமா இருக்கு. குரு வந்து லாபஸ்தானத்தை பார்க்குது, சுக்கிரன் அதே இடத்துக்கு வரப்போகிறார், செவ்வாய் அதே இடத்துக்கு வரப்போகுது, சூரியனும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 7 குடையவராய்க்கு 10ல இருக்கார். அப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா அவரு 11க்கு வரப்போறார். 7 குடையவர் 10ல 15ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். கேந்திராதிபதி கேந்திரத்துல இருக்கிறதுல மிகப்பெரிய யோகம், நல்ல வரன் அமைஞ்சு வர்றது, எதிர்பார்த்த வரன் கிடைப்பது, நண்பர்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறது, அது ஒரு மன சஞ்சலமாவே இருக்கு. நிறைய சண்டை கட்டி இருப்பீங்க இப்ப எல்லாமே, அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்கும், இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும், அல்லது நல்லவங்களாக இருந்தாலும் உங்க கண்ணுக்கு வந்து ஒரு தவறான ஒரு பாதையை காட்டினது, இதெல்லாம் நிறைய வந்து லைஃப்ல போயிட்டு இருக்கும். நண்பர்கள் மூலமாகவும் சொந்த பந்தங்கள் மூலமாகவும் கணவன் மனைவிக்குள்ள இப்படிலாம் போயிட்டு இருக்கும். அதெல்லாம் இந்த மாசம் அளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும்.
அடுத்தது அந்த சூரியனும் பாத்தீங்கன்னா குரு பார்வையில, சூரியனும் குருவும் பார்த்தீங்கன்னா சிவராஜ யோகம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப லாபத்தை எப்படி கொடுக்காம போவார் கணவருக்கு, மனைவிக்கு, அல்லது கணவர் மூலமாக லாபம், மனைவி மூலமாக லாபம், இப்படி எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க கும்பத்துக்கு அருமையான மாதம், தொழில் வளர்ற மாதம், லாபம் கொடுக்கக்கூடிய மாதம். ராசி அதிபதி சனி விலகிட்டாரு, அதாவது வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. குரு மட்டும் கொஞ்சம் வக்கர கதியில இருக்கிறனால கொஞ்சம் பணம் சார்ந்து லாபம் சார்ந்த விஷயத்துல ஒரு முறைக்கு பல முறை செய்தால் போதும். முயற்சி மட்டும் அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டு பண்ணுங்க. அசால்ட்டா இருக்க வேண்டாம் அந்த விஷயத்துல மட்டும். ஏன்னா வக்கரமாக இருக்கிறனால, வக்கரம் வேணா ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு ஏதோ ஒரு மணி ஃப்ளோ ஆயிட்டு தான் இருந்திருக்கணும். பண விஷயத்துலயும் கொஞ்சம் பேச்சுலயும் கொஞ்சம் இந்த மாசம் கவனமாக இருந்து கொள்வது என்பது கும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகள் சரணம்.